அன்பான சகோதரர்களே, Usman ibn affan ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விற்கு மிகவும் அஞ்சி நடப்பதிலே மிகச் சிறந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு அதிகமாக என்ன செய்வாங்க, பயந்திருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரால் ஷஹீத் என்று சுபச்செய்தி சொல்லப்பட்ட மனிதர். அவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து மன்னரை பற்றி சொல்லப்படுதோ அவர்களை பற்றி சொல்லக்கூடிய செய்திகள் ஒன்று, அல்லாஹுடைய அந்த பர்சக் அப்படிங்கிற அந்த வாழ்க்கையை பற்றியும் அதனுடைய தண்டனைகளை பற்றியும் சொல்லப்பட்டா அதிகமாக அழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட அது கேள்வியாக வைக்கப்பட்டது. எத்தனையோ விஷயங்களை பேசக்கூடிய நேரத்தில் உங்கள்கிட்ட இப்படி ஒரு அழுகையும் கண்ணீரையும் எங்களால் பார்க்க முடியல, ஆனா மன்னரை அப்படின்னு வரும் பொழுது இவ்வளவு அழுகிறீங்களே அப்படிங்கிறப்ப Usman ibn affan ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து நான் கேட்டிருக்கிறேன், இதுதான் அவ்வளவு மன்சிலும் மின் மனாசிலில் ஆகிரா, மறுமையினுடைய வீடுகள்ல முதல் வீடு இதுதான், மறுமையினுடைய வீடுகள்ல முதல் வீடு இதுதான், இதில் வெற்றி பெற்றால் தான் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க. அதை நினைத்து நான் அழுகிறேன், இதுல வெற்றி பெறணுமே அப்படின்னு நான் அழுகிறேன். ஒரு ஷஹீத் என்ற அந்தஸ்தை உடைய மனிதனுடைய நிலை இது. நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல பேணிக்கையாக இருந்திருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதர் மிகச்சிறந்தவர், மிக நல்லவர் அப்படிங்கிற அந்த பெயரையும் அந்தஸ்தையும் எப்ப பெறார் அப்படின்னா, அவரோடு உறவு வைத்துக் கொள்ளவர்களிடத்தில் பெறக்கூடிய அந்த நற்பெயர் தான் அவருடைய சிறந்த பெயராக இருக்கும். அந்த அடிப்படையில Usman ibn affan ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? முதல்ல ஒரு மகளை கட்டி வைக்கிறாங்க, அவங்க இறந்துடுறாங்க. இறந்த பிறகு இரண்டாவது மகளை கட்டி வைக்கிறாங்க. அப்ப கட்டி வச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது நற்பேறு வாங்குதல் என்பது வெளியில மனுஷன்ட்ட சக மனிதர்களிடத்தில் நடித்து வாங்க பேரை வந்து நல்ல பேர் இல்லை, அது ஈஸியா வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் யாரிடத்தில் நற்பேருக்குரியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி இருக்குதோ அந்த இடத்துல நற்பேர் வாங்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கு அதுல நம்ம நிறைய இடங்கள்ல கோட்டை விட்டு இருக்கிறோம். வெளியில எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கலாம், வெளியில எல்லா இடங்களிலும் நாம் நல்லவர்களாக தெரியலாம், நல்லவராக பார்க்கப்படலாம். ஆனால் எங்கே பார்க்கப்பட வேண்டுமோ அங்கே பார்க்கப்பட வேண்டும். அப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் பத்து மகள்கள் இருந்து, என்னிடத்துல பத்து மகள்கள் இருந்து அந்த ஒவ்வொரு மகளையும் நான் உஸ்மான் இப்னு அஃபானுக்கு திருமணம் செய்து கொடுத்து, அந்த ஒவ்வொரு மகளும் இறந்தால் அடுத்தடுத்து அந்த மகளை நான் உஸ்மானுக்கு தான் கட்டி தருவேன். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப அந்த மனிதர் எந்த அளவிற்கு உயர்ந்தவராக இருந்திருப்பார். இப்படி ஒரு பேர் கிடைக்கணும்ல. இந்த மாதிரி ஒரு நற்பெயரை வாங்குவது என்பது சாதாரண விஷயமா? சாதாரணமான காரியம் கிடையாது. அவரை சீக்கிரம் யாருனாலும் என்ன செய்ய முடியாது, வாங்கிடவும் முடியாது. அப்ப அந்த அளவிற்கு ஒரு உயர்ந்த மனிதராக, நல்ல மனிதராக வாழ்ந்தவர்கள் யாருன்னா Usman ibn affan. இது போன்று ஏராளமான மக்கள் உண்டு. நாமெல்லாம் நம்ம வாழ்க்கையில பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன அப்படின்னா, எனக்கான முன்மாதிரி யார், எனக்கான ரோல் மாடல் யார், நான் யாரை பார்க்கணும், யாருடைய வாழ்வியலிருந்து நான் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா நான் யோசித்து பார்க்கணும். அந்த வாழ்வியலுக்கு உதாரணமாக யார் யாரெல்லாம் திகழ்ந்திருக்கின்றார்கள், யாரை பற்றியெல்லாம் மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. மார்க்கம் சொல்லி தந்த மனிதர்களை மட்டும் நாம் எடுத்தோம் என்றால் அவர்களே போதும் நம்முடைய வாழ்க்கையை மிகச்சரியாக சீர் செய்து கொள்வதற்கு அவர்களே போதுமானவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவர்கள்தான் அதற்கான தகுதியானவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த சர்டிபிகேட்டை தரான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், வேற யாருக்கும் தரல. அல்லாஹ்வை பொருந்தி அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் அப்படிங்கிற அந்த சான்று அவர்களுக்கு தான் தரப்படுது. அப்படிப்பட்ட சான்றுடைய மக்களுடைய வாழ்வியல் என்பது எனக்கும் உங்களுக்கும் மிக அவசியமானது. அந்த வாழ்க்கையை நிறைய படிக்கணும், அந்த வாழ்க்கையை நிறைய தெரியணும், அவருடைய வாழ்க்கையில எதெல்லாம் எடுக்கணுமோ அதையெல்லாம் எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது என்னுடைய வாழ்க்கை சீராக இருக்கும். அப்படி சீராக இருப்பது மட்டுமல்ல, நாளை என்னுடைய வாழ்க்கையும் யாரோ ஒருவருக்கு படிப்பினையாக இருக்கும், குறைந்தபட்சம் நம்முடைய பிள்ளைகளுக்காவது படிப்பினையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியலை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.